ஆதியாகமம் 5வது அதிகாரம் 24வது வசனம்.
ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
ஆமென். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஆமென். அவர் இருந்த நாட்களில் கர்த்தரோடு நடந்திருக்கிறார். ஆமென். தேவனோடு வாழ்ந்திருக்கிறார். அந்யோன்யமாக அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. அப்படி உலகத்துல அநேக ஆயிரம் ஜனங்கள் இருக்கும்போது அவர் தேவனோடு நடந்திருக்கிறார். ஆமென். அவருடைய வாழ்க்கை ரகசியமாக இல்லை. ஆனா மனுஷர் மத்தியில அவர் புரிஞ்சு கொள்ளக்கூடாத ஒரு பாத்திரமாக அவர் என்ன செய்திருக்கிறார்? வாழ்ந்திருக்கிறார். அவர் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்பது மனுஷருக்கு தெரியாது. ஆனா அவருடைய வாழ்க்கை பக்தியாக இருந்திருக்கிறது, நீதியாக இருந்திருக்கிறது, உத்தமமாக உண்மையாக இருந்திருக்கிறது. ஆமென். தேவ பக்தி உள்ள ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். அதை மாத்திரம் வெளிப்பிரகாரமாக ஜனங்கள் பார்த்திருக்கிறார்கள், நீதிமான் என்று சொல்லி. அவர் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்பது ஜனங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். ஆமென். எபிரேயர் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாமல் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆமென். தேவனிடம் போய் சேர்ந்தார். அவர் பூமியில இருக்கும்போது அவருக்கு மரணம் ஏற்படவில்லை. ஆமென். என்ன ஏற்படவில்லை? இந்த உலகத்துல சர்வசாதாரணமாக எல்லோருக்கும் நடக்கிற அந்த மரணம் என்கிற காரியம் அவருக்கு நிகழவில்லை. ஆமென். அவர் உயிரோட இருக்கும்போது அப்படியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். ஆமென். அப்ப அது ஒரு சிலாக்கியம், அது ஒரு பாக்கியம். ஆமென். மரணத்தை காணாமல் ஜீவனோடு அவர் மேலே போயிருக்கிறார். ஆமென். அதே வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆமென். நாம் கர்த்தருடைய வருகையில் நாம் மறுரூபமாக்கப்பட்டு எப்பொழுதும் அவரோடு கூட நாங்கள் இருக்க போகிறோம்.